பேசியது கிடையாது. அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய லாபத்துக்காக எங்களுடைய பிள்ளைகளை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற போதெல்லாம், அவர்கள் அழைத்த போதெல்லாம் இந்த கூட்டத்துக்கு நான் பேசுவதற்காக செல்லவில்லை. ஆனாலும் இந்த மூங்கிலாறிலே என்னுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற இந்த நிகழ்வுக்கு வந்து நினைவுரை ஆற்றுமாறு இருக்கின்ற போது, சத்தியம் இதுதான் முதலாவது மேடை. இந்த 25 15 ஆண்டுகளுக்கு அப்பாலே நான் முதல் சந்திக்கின்ற என்னுடைய புனிதமான பெற்றோர்களே, உண்மையிலே என்னவோ தெரியவில்லை, ஒரு காலத்திலே விசுவமடுவினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக கடமையாற்றும் பாக்கியம் பெற்றிருந்தோம். ஆனாலும் நெஞ்சுக்குள்ளே ஒரு உறுத்தல், நாங்கள் ஏன் தப்பினோம் என்கின்ற, அல்லது ஏன் கடவுள் எங்களை உயிரோட விட்டு வச்சார் என்கின்ற கேள்வி எங்களுக்கு அடிக்கடி இருக்கும். என்னை பார்க்கின்ற போது யார் கேட்டாலும் அன்பரசன் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரே வார்த்தை, இருக்கிறோம், அவ்வளவுதான். ஏன் அப்படி பேசுகிறோம் என்று கேட்டால், நாங்கள் இருக்கின்ற போது, எங்களுடைய தலைவர் இருக்கின்ற போது, எங்களுடைய போராளிகள் இருக்கின்ற போது, எங்களுடைய மாவீரர் செல்வங்களுடைய தியாகங்கள் இருக்கின்ற போது, இந்த நாட்டிலே இந்த தேசத்திலே நாங்கள் இருந்த நிம்மதியான வாழ்க்கை எங்களுக்கு இன்றைக்கு இல்லை. ஒவ்வொரு மக்களையும் வந்து திசை திருப்பி போதைக்கு அடிமையாக்கி ஒரு இழிவான வாழ்க்கையை நாங்கள் சந்திச்சு கொண்டிருக்கின்ற போது, இத்தனை பெரிய விடுதலை போராட்டத்தை அடக்கிவிட்டோம், அழித்து விட்டோம் என்று பேசுகின்ற எவராலும் எங்களுடைய தேசம் சீரழிவதை தடுக்க முடியாமல் நிற்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையை பார்க்கின்ற போது மிகவும் வேதனையாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையிலே இதில் இருக்கிற பல அம்மாக்கள்கிட்ட நான் அடி வாங்கியிருப்பேன், பல அம்மாக்கள்கிட்ட முத்தத்திலே நான் இருந்து சாப்பிட்டிருப்பேன். இந்த விசுவமடு துயிலும் இல்லம் என்கின்ற போது என்னை அறியாத ஏதோ இந்த தம்பி இருக்கிறார், அவருக்கு கேட்டால் தெரியும், ஒரு வளமும் இல்லாமல் இருக்கின்ற போது ஒரு தகரத்தாலே அந்த வளவை அடைச்சு அதில் போட்ட கேட்டு கூட அந்த ஆனரவு சமருக்கு பின்னாலே ஒரு முகாமில் இருந்த அந்த கேட்டை கொண்டு வந்து எங்களுடைய சின்னங்களாக அடையாளப்படுத்தி அந்த துயிலும் இல்லத்தை நாங்கள் அளவுபடுத்தி பார்த்த காலம். அதிலேயும் எனக்கு எல்லா துயிலும் இல்லாமல் எங்கண்ட பிள்ளைகள் தான், எங்களுடைய மாவீரர்கள் தான், எங்களுடைய புனிதர்கள் தான். ஆனாலும் எனக்குள்ளே ஏதோ தெரியவில்லை, விசுவமடு துயிலும் இல்லம் எல்லாவற்றிலேயும் மிக பேரான ஒரு துயிலும் இல்லமாக நான் மதிக்கின்றேன். ஏனென்று கேட்டால் எங்கும் இல்லாதவாறு ஒரு விசுவமடு துயிலும் இல்லத்துக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாறு என்னென்று கேட்டுக்கின்றால், தமிழீழ நிலப்பரப்பில் இருந்த அத்தனை குழந்தைகளும் அங்கே உறங்குகிறார்கள். அந்த தமிழீழத்தில் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு சரி, திருகோணமலை சரி, மன்னார் சரி, யாழ்ப்பாணம் சரி, வவுனியா சரி, என்ன அத்தனை கிராமங்களில் இருக்கின்ற பிள்ளைகளுடைய வித்துடர்கள் அங்கே இன்றைக்கும் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு இந்த தேசம் விடுதலை பெறுகின்றதோ, தேச மக்கள் நிம்மதியாக வாழுகின்றார்களோ, அதை பற்றி எல்லாத்துக்கும் மேலாலே எனக்கு இருக்கிற ஆசையும் என்னுடைய விருப்பமும் என்னுடைய கேள்வியும் இந்த துயிலும் இல்லங்கள் அத்தனையும் விடுபட வேண்டும். அதான் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை.
ஏற்கனவே இருந்த நிறைய பேர் வந்து எங்களை அழுத்தினார்கள், அடக்கினார்கள், அடக்கி ஆள முற்பட்டார்கள். ஆனா ஏனவோ இறைவனுடைய செயற்பாடு நினைக்கிறேன். நான் 2011ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே என்னை சந்திக்கின்ற மக்களுடன் பேசுகின்ற போதெல்லாம் சொன்னேன், ஒன்றும் பயப்படாதீங்க, தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இருந்தது போல எங்களுடைய தேச தலைவனுக்கான சிலை எழுப்புகின்ற காலம் 2030ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த மண்ணில் நிகழும் என்று சொன்னேன். ஆனால் அது இவ்வளவு விரைவாக நாங்கள் இப்படியெல்லாம் கொண்டாடக்கூடிய நிலைமை வரும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. நான் ஒரு கணக்கு போட்டிருந்தேன் எல்லாத்துக்கும். நான் ஒரு எனக்காக இல்லை, என்னை மன்னிக்க நீங்கள், எனக்காக அல்ல, என்னுடைய குடும்பத்துக்காக அல்ல, என்னை போன்ற தப்பி பிழைச்சி இருக்கின்ற போராளிகளுக்காக அல்ல, இந்த மாவீர தியாகங்கள், மாவீர செல்வங்களுடைய யாருக்கும் எதுவுமே எந்தவித அற்ப எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுடைய இன்னுங்களை தியாகம் செய்த குழந்தைகளுடைய அந்த நினைவு, அவருடைய கனவு நிச்சயமாக இந்த மண்ணில் நிறைவேறும் காலத்தை நாங்கள் பார்ப்போம். நான் இருக்கிறேனோ இல்லையோ எனக்கு தெரியாது. நாங்களும் என்ன செய்கிறது, உண்மையிலே நான் இந்த கதையில் சொல்லணும் என்று இல்லை. நாங்கள் எல்லாம் இந்த வட்டுவாலால போகின்ற போது எல்லாரையும் என்னுடைய பேரும் தமிழ பொறுப்பாளர் மட்டத்தில் இருந்து என்னை கூப்பிட்டு வைத்திருந்தார்கள். அதுக்குள்ளே ஏதோ ஒரு போராளி, அதுக்கு இருந்த போராளி ஓடி வந்து சரி வேற விடுங்காண்டாங்க, விட்டாங்க. அதால தப்பிச்சிட்டோம். அது எனக்கு இன்றைக்கும் கூட அச்சுறுத்தலாக தான் இருக்கின்றது. என்ன அச்சுறுத்தல் கேட்டால், நாங்கள் செத்திருக்க வேண்டும், என்னை நீங்கள் திரும்ப திரும்ப மன்னிக்க வேண்டும். உங்களுக்கு முன்னால் இருந்து மேடையில ஏறி பேசுகின்ற அந்த பேரு ஒரு கொஞ்சம் தகுதியும் கூட இல்லாத ஆட்கள் தான். ஆனாலும் ஏனோ என்னுடைய மக்கள், எங்களுடைய மக்கள், நான் பார்க்கின்றேன். இந்த விஸ்வமோட துயிலும் இல்லம் என்று சொன்னால் அங்கிருந்து மஞ்சள் பாலத்தில் இருந்து என்ன இந்தியாவில் இருக்கின்ற கிளிநொச்சி முரசுமுட்டை காண ஒரு காலத்திலே நாங்கள் பிரதேச பொறுப்பாளராக இருந்து கடமையாற்றினேன். எனக்கு இருக்கிற ஆதங்கங்கள் எல்லாம், எல்லாரும் சண்டை பிடிப்பாங்க, போர்க்களத்தில் நின்று போராடுவாங்க. ஆனால் இந்த அரசியல் வேலை ஒரு சாதாரண பணி இல்லை. என்னை பொறுத்தவரையிலே நாங்கள் பிள்ளைகளை போரிலே, போராட்டத்திலே, போர் முனையிலே இழந்து போன போராளிகளை மீள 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 வந்து உருவாக்கணும்னா நாங்கள் ஆட்களை சேர்க்க வேண்டிய ஆட்களாகவே இருந்தோம். ஆட்களை சேர்த்து அந்த இடைவெளியை நிரப்ப வேண்டிய ஆட்களாக இருந்தோம். அதுக்காக நாங்கள் ஆட்களை சேர்க்கின்ற போது பல அம்மாக்கள் எங்களோட அலுவலகத்துக்கு வருவாங்க. வந்ததுக்கு பின்னாலே பிள்ளையை விடு, பிள்ளையை காட்டு, பிள்ளையை விடையில்லாத துப்பாக்கிய நிலை. பிள்ளைக்கு பின்னாலே கேட்பார்கள், சரியடாப்பா கொஞ்சம் காலம் போ வருவார்கள், அவனைத்தான் கொண்டு போட்டீங்க, அவன் காயப்பட்டிருக்கிறானாமே, அவனுக்கு காட்ட மாட்டேங்கிறான்னு கேட்பார்கள். அதுக்கு நாங்க என்ன செய்வோம், காட்ட அவனும் விரும்ப மாட்டான். ஆனா எங்களுக்கு இருக்கிற நிலையும் அப்படி முடியாத நிலைமையா இருக்கும். அதாவது அதுக்கும் ஏதாவது ஒரு சாட்டு சொல்லி அவர்களை அனுப்புவோம். அதுக்கு பின்னாலே அவனுடைய வீரச்சாவு செய்தி வரும். அந்த வீரச்சாவு செய்தியை வீட்டிலே சொல்லுகின்ற இருக்கிறார் முன்னாலே.
என்ன துணிச்சல் வேணும் அந்த அம்மாட்ட போய் உங்களோட புள்ள வீரச்சாவோடு சொல்றதுக்கு எவ்வளவு துணிச்சல் வேணும்? எல்லாத்தையும் அடங்கி கொண்டு போவோம். அடிப்பார்கள், கன்னத்தை பொத்தி அடிப்பார்கள், காலுக்க போட்டு மிதிப்பார்கள், அதெல்லாம் எங்களுக்கு வலிப்பதில்லை. நான் என்னோட போராளிகளுக்காக சொல்லி வளர்ப்பேன் அவர்களை. நீங்கள் எல்லாம் கழுத்திலே கட்டியிருக்கின்ற குப்பிக்கு என்ன கருத்து? எப்பவும் என்னோட மக்களுக்காக இந்த நிமிஷமும் சாகத்தயார் இருந்த நாங்கள் எங்களோட மக்கள்கிட்ட அடி வேண்ட மாட்டோமா? அடி வேண்டு. ஆனால் எனக்கு என்னுடைய பிரதேசத்திலே அந்த அளவு கொடுமையாக என்னோட மக்கள் எங்களோட நடந்து கொள்ளவும் இல்லை. யாற்றை வீட்டு ஒரு வீரச்சோட அதுக்கு பின்னால அவர்களுடைய பிள்ளைகளாகவே நாங்கள் இருந்தோம். ஆகவேதான் இன்றைக்கு வந்து நிலைமை கொஞ்சம் சாதகமாக இருக்கின்றது. நான் இதை உங்களுக்கு இந்த இடத்துல அந்த அரசியல் பேசுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. ஆனாலும் ஏதோ என்னை அறியாமல் இன்றைக்கு இருக்கின்ற இந்த அரசியல் தலைவனுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றேன். அவருடைய கட்சிக்காக நான் சொல்லவும் இல்லை, அல்லது அவரை நான் பின்னால் போகிறதும் இல்லை. ஆனால் ஒரு நன்மை, என்னுடைய ஒரு சந்தோஷம் என்று கேட்டு கேட்டால், எங்கள் எல்லோரையும் எங்களோட துயிலும் இல்லங்கள்ல நீங்கள் இஷ்டம் போல உங்களோட பிள்ளைகளை நினைவுகூரும் என்று சொன்னானே, அதுக்காக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று கேட்டால் இது எங்களுக்கு தேவை. எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகளை விதைச்ச அந்த முத்தத்திலே நீ கிரிக்கெட் விளையாடுகின்ற போதெல்லாம் எங்களுடைய நெஞ்சிலே ஏறி நின்று மிதிச்சதை யாரால மறக்க முடியும்? யாரால மறக்க முடியும்? எனக்கெல்லாம் அதுதான் வலி. எல்லாம் ஒரு கருத்தோடு சொல்லுவார், இலங்கை தீவை பொறுத்தவரையிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் பேய் போனா பிசாசு, பிசாசு போனா பேய்தான். அப்ப நாங்கள் இந்த காலத்தில் எங்கட மக்கள் எங்களுடைய தலைவர்களுக்கு ஒரு பாடம் சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் இதுவரை காலமும் செய்யாத ஒன்றை இனிவரும் காலங்களில் நாங்கள் ஏமாந்து போனோமே, இன்னும் நீங்கள் என்ன செய்யுங்கள், எங்களை ஏமாற்றியுடன் கூட்டி சேர பார்க்குறீங்க. அப்ப நாங்க என்ன செய்றாங்க, எங்கட மக்கள் என்ன செய்தார்கள், ஒரு பாடம் கற்பித்தார்கள், ஒரு செய்தியை சொன்னார்கள். நீங்கள் எல்லோரும் எங்களுடைய உண்மையான நோக்கத்தை, அந்த இலக்கை தவற விட்டு விட்டீர்கள். ஆகவேதான் புதுசா வார ஒரு பிசாசுக்கு, புதுசா வார ஒரு பேய்க்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து 5 ஆண்டு காலம் பொறுத்திருந்து பார்ப்போமே, மக்களது நடவடிக்கை அதன் தான் நான் நினைக்கின்றேன். ஆனால் இங்கே நான் என்ன சொல்லுகின்றேன், என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்று கேட்டீங்கன்னா, எங்களுடைய தேசம், எங்களுடைய தேசியம், எங்களுடைய இனம், நாங்கள் எல்லாம் கேட்டது எங்களுடைய மக்கள் எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய முத்தத்திலே உங்களை போன்று நிம்மதியா வாழ, சிங்கள மக்கள் எப்படி தங்களுடைய தேசத்திலே வாழுகின்றார்களோ அப்படி நாங்களும் வாழ எங்களை அனுமதியுங்கள். இதைத்தானே கேட்டு போராடினார்கள்.